புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரி அம்மன் கோவில் அருகே உள்ள தனியார் திருமண மகாலில் புதுக்கோட்டை மாவட்ட மங்கள இசை கலைஞர்கள் சங்கம் சார்பில் ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மங்கள இசை விழா கௌரவ தலைவர் ராமச்சந்திரன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ராஜா, தலைவர் சோத்துப்பாளை செல்வமணி, செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சென்னை, திருச்சி, மதுரை, தஞ்சை, கோவை, ஈரோடு, கரூர், பெரம்பலூர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மங்கள இசை கலைஞர்கள் ஏராளமானோர் பங்கேற்று காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை மங்கள இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதுபெரும் கலைஞர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றதில் அவர்களுக்கு விழா ஏற்பாட்டு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து விருதுகள் வழங்கி பாராட்டினார்கள். சிறப்பு நாதஸ்வரம் தவிலிசை நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மங்கள இசை கலைஞர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கச்சேரியை வைக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் சொல்லிக்கொண்டு சொல்லி அறிவுறுத்துகின்றேன். காரணம், இன்றைக்கு பெண்களும் நாதஸ்வரம் வாசி.